Hi, welcome to SPL vlog. இந்த vlog evening போல் தான் எடுத்தேன். இன்றைக்கி நானும் லீவ், என் ஹஸ்பண்டும் லீவ் ஆஃபீஸு. ஸோ ஈவினிங் பையனை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது எங்கன்னா வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு பிளான் போட்டோம். உடனே என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், நம்ம ஏரியாலேயே ஒரு நியூவாக சாட் Items கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே போகலாம் அப்படின்னு சொன்னார். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் நகர் பஸ் டிப்போ ஆப்போசிட்டில் தான் இந்த கடை. தென் கடைக்கு வந்தாச்சு. கடை சின்னதாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா மெனு கார்டை பார்த்து ஆர்டர் பண்ண வேண்டியது தான், அதுதானே நம்மளோட வேலை. ஸோ இங்கே மெனு ஸ்டார்டட் அட் 30 ருபீஸ்லேருந்து. நான் எனக்கு ஒரு சாக்கோ ஸ்கூப் ஒன்று வாங்கினேன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு ஸ்கூப் வந்து 40 ருபீஸ். மேலே பார்த்தீங்கன்னா சாக்கோ நட்ஸு, அதுக்கப்புறம் டியூட்டி ஃப்ரூட்டி அதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒர்த்தாகவே இருந்தது. டேஸ்ட் சூப்பராக இருந்தது சாக்லேட் ஐஸ்கிரீம். அதுக்கப்புறம் செஸ்வான் சிக்கன் பர்கர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். உண்மையாலே சொல்கிறேன், நான் இந்த மாதிரி பர்கர் டேஸ்ட் வந்து நான் பெரிய பெரிய கடையில் கூட சாப்பிட்டது கிடையாது. ரொம்பவே சூப்பராக இருந்தது பர்கரோட டேஸ்ட். அதுலேயும் அது மேலே டொமேட்டோ கெச்சப் ஊற்றி சாப்பிடும் பொழுது வேறு லெவல்ப்பா. இதில் என்ன மெயின் திங் பார்த்தீங்கன்னா, இவங்க கொடுக்குற டொமேட்டோ கெச்சப், இவங்க யூஸ் பண்ணுற மயோனஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் எந்த பிராண்டும் வாங்கி இவங்க யூஸ் பண்ணல, இவங்க ஓனாகவே ரெடி பண்ணுறாங்க. எனக்கு பர்சனலாகவே அந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, பர்கரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன ட்ரை பண்ணலான்னும் போது என்னோடய ஹஸ்பண்ட் ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்லான்னு சொன்னார். ஏன்னா அவரோட ஃபேவரட் அதுதான். பாவம் மனுஷன் நமக்காக பில்லெல்லாம் பே பண்ணுறாரு, அவருக்காக அந்த ஒன்று கூட ஆர்டர் பண்ணலாம் எப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட் ஆம்லேட் ஆர்டர் பண்ணியாச்சு. அந்த ஈவினிங் டைமுக்கு சுட சுட ப்ரெட் ஆம்லேட் எடுத்து ஒரு பீஸ் வாயில் வைக்கும்பொழுது வேறு லெவலுங்க. உள்ள மயோனஸ் டொமேட்டோ கெச்சப்போடு சேர்த்து சாப்பிடும்பொழுது செம்மையாக இருந்ததுப்பா. வாங்குனது என்னமோ அவருக்கு தான், ஆனால் சாப்பிட்டது என்னமோ அதில் பாதி நான் தான். அது எப்பவும் போல் தெரிஞ்ச கதை தானே. உனக்கும் ஒன்று வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க, வேண்டான்னு அப்போ சொல்லிவிட்டு அவங்க வாங்கினதுலேருந்தே எடுத்து நம்ம பாதி சாப்பிட்ருவோம். அதில் ஒரு சின்ன சந்தோஷம். என்ன பண்ணுறது, அப்படியே பழகிடுச்சு. பர்கரோட ரேட் 80 ருபீஸ், ப்ரெட் ஆம்லேட்டோட ரேட் 50 ருபீஸ், சாக்கோவோட ரேட் 40 ருபீ. டோட்டலாக 170க்கே முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், பில் பே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி இந்த மாதிரி வீடியோக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.